Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் தினமும் ஏதேனும் ஒரு மந்திரத்தை மனதில் நினைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. ஒரே மந்திரத்தை கூட தினமும் நம்ம சொல்லலாம். ஆனால் காலை வேளையில் நீங்கள் வேலைக்கு செல்வதற்கு முன்பாக இல்லை ஏதேனும் வேலையை தொடங்குறதுக்கு முன்பாக அந்த மந்திரத்தை மனதார சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக மந்திரங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக அதை முயற்சி செய்யுங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கு இப்பொழுதிலிருந்தே அதை சொல்லி பழக்குங்கன்னா நிச்சயமாக அது ரொம்ப எளிமையான ஒரு வழக்கமாக மாறி வந்துடும். அதனால் மந்திரங்கள் சொல்லி அந்த நாளை வந்து தொடங்குங்க. மந்திரங்கள் அப்படின்றது தமிழ் மந்திரங்களாகவும் இருக்கலாம், உங்களுக்கு தெரிந்த எந்த மந்திரமாகவும் இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த கடன் பிரச்சனையை போக்குவதற்கான ஒரு சிவ மந்திரத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ கழுத்தை நெரிக்கும் கடனை தீர்க்கும் சிவ மந்திரம் என்ன அது தெரிந்து கொள்ளலாமா? தொடர்ந்து பாருங்கள் நம்மளுடைய பதிவை. ஏன்னா கடன் பிரச்சனை தான் உலகத்திலேயே மிக உயர்ந்த பிரச்சனையாக எல்லோராலுமே வந்து கருதப்படுது. காரணம் என்ன அப்படின்னா அது மற்ற எல்லா சிந்தனைகளையுமே நம்மை விட்டு அழித்துவிடும். அந்த கடன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம வந்து சிக்கிட்டோம் அப்படின்னா அதிலிருந்து வெளியில் வர வரைக்கும் நம்ம தொடர்ந்து பல தீய விஷயங்களுக்குள்ள ஒரு மனிதன் வந்து ஆளாக்கப்படுவாங்க. அதனால தான் இந்த கடன் இல்லா வாழ்க்கை அப்படின்றது மிக மிக அழகான ஒரு வாழ்க்கைன்னு நம்ம எல்லோருமே உணர்ந்திருக்கோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடனை வாங்கின பிறகு தான் நம்ம வாழ்க்கையே வாழ ஆரம்பிக்கிறோம். ஏன்னா நம்ம மாதா மாதம் நம்ம கட்டக்கூடிய அந்த இஎம்ஐ அப்படின்றது நமக்கு வந்து ஒரு கடன் தான். ஆனால் அதை கூட நம்ம வந்து அடைச்சிடலாங்க. ஒரு சில கடன் பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு மேலே போய் நம்மளுக்கு மூச்சை விட முடியாத அளவுக்கு நம்மளே அறியாமல் அது நம்மளை சூழ்ந்திருக்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட கடனையுமே கரைக்கக்கூடிய ஒரு அற்புத மந்திரம் இருக்கின்றது. அதுதான் சிவ மந்திரம். அந்த சிவ மந்திரத்தை தான் இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ இந்த சிவ மந்திரத்தை நான் சொல்லக்கூடிய வழிமுறையில் நீங்கள் சொல்லி வந்தீங்கன்னா கண்டிப்பாக கழுத்துக்கு மேலே போன உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படியே கரைந்து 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 இறைவன் அடியிலேயே அந்த கடன் பிரச்சனை வந்து நிறைவடைந்து உங்கள் வாழ்க்கை வளமடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் தொடர்ந்து நான் சொல்லக்கூடிய அந்த வழிமுறையை கரெக்டாக கேட்டு அதை நீங்கள் செஞ்சிடலாம். இதை செய்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் ஏதேனும் ஒரு சிவாலயத்திற்கு போகணும். செவ்வாய்க்கிழமை தான் இதை செய்யணும். காலையாக இருக்கலாம், மாலையாக இருக்கலாம், உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ ஏதேனும் ஒரு சிவனினுடைய ஆலயத்திற்கு நீங்கள் போகணும். அப்படி நீங்கள் ஆலயத்திற்கு போகும்பொழுது வெள்ளை நிற மனம் நிறைந்த மலர், முல்லையாக இருக்கலாம், மல்லியாக இருக்கலாம், வாங்கிக்கோங்க. அந்த மலரோடு சேர்த்து கொஞ்சம் வில்வமும் வாங்கிக்கோங்க. சிவபெருமானுக்கு, சக்திக்கும் வந்து ஏதேனும் ஒரு மலர் வாங்கிக்கோங்க. சிவபெருமானுக்கும் வந்து நீங்கள் மனம் நிறைந்த மலரும் வில்வமும் கொடுக்கணும். சக்திக்கும் மலர் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு அது மட்டும் இல்லாமல் 1 கிலோ துவரம் பருப்பு நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். 1 கிலோ துவரம் பருப்பையும் வாங்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு போங்க. போயிட்டு அந்த சிவாலயத்தில் சிவனுக்கு அந்த மலர்களை கொடுத்துட்டு அர்ச்சனை செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அர்ச்சனை செஞ்சுட்டு இறைவனை வணங்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் இல்லைன்னா வேறு யாரேனும் ஒரு நபருக்கு நீங்கள் கொண்டு போன அந்த 1 கிலோ துவரம் பருப்பை தானமாக கொடுத்துருங்க.
துவரம் பருப்பு தானமாக கண்டிப்பாக கொடுக்கணும். செவ்வாய்க்கிழமையில கடன் பிரச்சனை இருக்கிறவங்க இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அங்கே தானமாக கொடுத்துருங்க. அர்ச்சகர்கிட்ட கொடுத்தாலே வாங்கிப்பாங்க. அப்படி வாங்கிக்காதவர்கள் அப்படின்னா வெளியில் எத்தனையோ பேர், கோயிலுக்கு வெளியில் எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா, இல்லை கோயிலுக்குள்ளேயே எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இந்த 1 கிலோ துவரம் பருப்பை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு மற்ற சுவாமிகளை எல்லாத்தையுமே நீங்கள் வணங்கிட்டு சுற்றி வந்து நிறைவாக வந்து சிவனுடைய சன்னிதானம் இருக்கு இல்லையா, அதன் அருகில் வந்து நீங்கள் அமர்ந்துருங்க. அமர்ந்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லணும். 108 முறை நீங்கள் சொல்லணும். ஓம் ருண முக்தீஸ்வராய நமக, ஓம் ருண முக்தீஸ்வராய நமக, ஓம் ருண முக்தீஸ்வராய நமக, ஓம் ருண முக்தீஸ்வராய நமக. இந்த மாதிரி 108 முறை நீங்கள் வந்து சொல்லணும். ருணம் அப்படின்னா ஒரு வகையில் கடன், இன்னொரு வகையில் நோய், இரண்டு பொருள்படக்கூடியது தான் ருணம். இந்த இரண்டு பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய முக்தீஸ்வரராகிய சிவபெருமானே அப்படின்றது தான் இந்த மந்திரம். நீங்கள் செல்லக்கூடிய ஆலயத்தில் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவனாருக்கு என்ன பெயராக வேண்டுமானாலும் இருக்கலாம், தவறே கிடையாது, எந்த பெயர் வேணாலும் இருக்கலாம். ஆனால் அங்கிருந்து நாம் அழைக்கக்கூடியவர் யார் அப்படின்னா நம்முடைய ருணத்தை தீர்க்கக்கூடிய முக்தீஸ்வரரை தான் நம்ம அங்கு அமர்ந்து அழைக்க போகிறோம். அவர் முக்தீஸ்வரராக, ருண முக்தீஸ்வரராக நம்ம கிட்ட வரப்போறாரு. அந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லணும். கணக்கு தவறாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஜபமாலை இருக்குது, 108 ஜபமாலை இருக்கு இல்லையா, அதை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் ஒன்றொன்னா நீங்கள் சொல்லி சொல்ல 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 கவுண்டிங் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, காயின்ஸ் வச்சுருப்பாங்க, 108 காயின் வச்சுருப்பாங்க. ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து பக்கத்துலேயே வச்சு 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 ஓம் ருண முக்தீஸ்வராய நமக அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா கவுண்டிங் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த காயினை திருப்பி எடுத்துகிட்டு வந்துருங்க. அடுத்த செவ்வாய்க்கிழமை போகும்போது நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ கவுண்டிங் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் எந்த வழிமுறையை பின்பற்றினாலும் பரவாயில்ல, ஆனால் 108 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் மனதார நீங்களே சொல்லணும். சொல்லிட்டு எழுந்து இறைவனை வணங்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். இது எல்லா செவ்வாய்க்கிழமையும் தொடர்ந்து நீங்கள் செய்யலாம். உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் வரையில் நீங்கள் செய்யலாம். ஆனால் இதை நீங்கள் மறக்காமல் தானம் கொடுத்து மலர் வாங்கி கொடுத்து இந்த மந்திரத்தை சொல்லி சிவாலயத்தில் அமர்ந்து நீங்கள் வழிபடும் பொழுது நஞ்சை உண்ட நீலகண்டன் அந்த நஞ்சிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய பிரச்சனைகளை குறைத்து அமிர்தம் வருவதற்கான வாய்ப்பை எப்படி ஏற்படுத்தினாரோ அதே போல உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கழுத்தை நெரித்து இருக்கக்கூடிய இந்த கடன் என்றும் நஞ்சு உங்களிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைந்து வாழ்க்கை என்னும் அமிர்தத்தை நீங்கள் ருசிக்க ஆரம்பிப்பீங்க. அதற்கு கண்டிப்பாக சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஆண் பெண் இந்த மாதிரி எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமையில தான் இதை நீங்கள் செய்யணும். எத்தனை செவ்வாய்க்கிழமை வேணாலும் உங்களுக்கு செய்யலாம். இல்லைங்க எனக்கு இது ரொம்ப பலன் தந்ததாக இருக்குது, நான் அதனால் நான் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது அவ்வளோ நல்ல விஷயம். உங்களால் தொடர்ந்து செய்ய முடிஞ்சதுன்னா செய்யுங்க. இல்லைன்னா வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை நான் இதை செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஆனால் மறக்காமல் துவரம் பருப்பு தானம் கொடுக்கறது அப்படின்றது தவறாமல் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், அதையும் கண்டிப்பாக செஞ்சுருங்க. மந்திரத்தையும் மிக கரெக்டாக 108 முறை நீங்கள் சொல்லி பழகுங்க. இது நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கடன் பிரச்சனை, கழுத்து நெரிக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கான நிறைய சாத்தியங்கள் உண்டு. அப்படி படிப்படியாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக எங்களுக்கு அதை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. நீங்கள் தெரியப்படுத்தும் போது மகிழக்கூடிய நபர்களில் முதல் நபராக நானும் இருப்பேன். இந்த வழிமுறை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய அஃபிஷியல் பேஜ் ஆகிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், மோஜியும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த பதிவிலையும் சந்திக்கலாம். நன்றி.